நாடாள வந்த நம் நாட்டை ஆள வந்த பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், நாடாள வந்த பெருந்தலைவர் நமது காமராஜர், நமது காமராஜர். தென்னாட்டு காந்தி இவரே, தென்னாட்டு காந்தி இவரே, இவரே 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 நம் தென்னாட்டு காந்தி இவரே. இலவச மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவரே, கொண்டு வந்தவரே. காலங்கள் கடந்து வருடங்கள் ஓட உன் பெயர் நிலைக்குமே, எங்கள் மனதிலே நிலைக்குமே. வாழ்கின்ற நாளும் நீ செய்த தொண்டுகள் இந்நாளும் எந்நாளும் பேசுமே பேசுமே. நாடாள வந்த பெருந்தலைவர் நமது காமராஜர், நமது காமராஜர். படிக்காத மேதை, நம் படிக்காத மேதை, இவரே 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 நம் படிக்காத மேதை. கல்வி கண் திறந்தவரும் நீவிர் நீவிர் நீவிரே, நீவிர் நீவிர் நீவிரே. ஏழைகள் வாழ்வில் வெளிச்சத்தை தந்த முதல்வரே முதல்வரே, உன் வரலாறு படைக்குமே. உலகங்கள் யாவும் கொண்டாடும் தினமே உன் பிறந்த நாளே, எங்கள் கல்வி வளர்ச்சி நாளே, எங்கள் கல்வி வளர்ச்சி நாளே.